ஆக்சுவலாக அந்த ஃபோட்டோ பார்த்து நான் லவ் பண்ணேன்.
ஓஹோ!
ஆக்சுவலாக ஒரே அமக்களம்.
ஆ. ஓஹோ!
நானா கருப்பா இப்போ மெலிசா ரெண்டு ஜடை போட்டுண்டு ஒரு மாதிரி இருப்பேன். மலரோடு விளையாடும் தென்றலேவா. இங்கே பாலசுப்ரமணியத்துக்கு காம்படிஷனில் செகண்ட் ப்ரைஸ் தான் வந்தது அப்படின்னு சொல்லி சினிமா ஃபீல்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்னு சொல்லி அவர் ஐடியா கொடுத்தார். இருக்கிற சிங்கர்ஸ்லேயே இந்த நாதஸ்வரம் ரேஞ்சில் இந்த பாட்டு பாடணுன்னா janaki தவிர வேறு யாரும் முடியாது.
பாடணுன்னா ஃபிலிம்க்கு எப்படி வந்தீங்க? அது அது எப்படி?
அப்புறம் எங்கள் அம்மா போன ஹைதராபாத்தில் எங்கள் அக்கா வீட்டில் இருந்தேன் நான்.
ஆஹா.
எங்கள் அக்கா வீட்டில் இருக்கும்போது ஆல் இண்டியா ரேடியோ காம்படிஷனுக்கு கூட போனேன்.
சரி.
ஆல் இண்டியா ரேடியோனா எல்லா ஸ்டேட்லேருந்து வருவாங்க.
ஆமா.
கடைசியில் ஒரு ஸ்டேட்லேருந்து செலக்ட் பண்ணுவாங்க.
ஒருத்தர் தான் செலக்ட் பண்ணுவாங்க.
ஹைதராபாத்லேருந்து நான் செலக்ட் ஆகி மெட்ராஸுக்கு ஃபைனல்ஸுக்கு வந்தேன்.
ஓஹோ!
ஆனால் ஒரு தப்பு நடந்துடுச்சு. லைட் மியூசிக்கன்னா லைட் மியூசிக் தான் இல்லையா?
ஆமா.
செமி கிளாசிக்கலன்னு வைங்கோ, கிளாசிக்கலன்னு வைங்கோ, லைட் மியூசிக்னா லைட் மியூசிக் தான் பாடினேன் நான்.
கரெக்ட். லைட் மியூசிக்.
நல்லா புரந்தரதாஸ் கீர்த்தனை, தியாகராஜ கீர்த்தனை போல் ராகம் ஸ்வரத்தோட கர்நாடகமாக பாடினவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸு, எனக்கு செகண்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஒரு ஜட்ஜி ஹைதராபாத்லேருந்து மஞ்சால ஜெகநாதராவ் கூட வந்தார் மெட்ராஸுக்கு.
அது என்ன?
அவர் சண்டை போட்டார்.
ம்.
இப்போ எங்கள் பொண்ணு வந்து நல்லா லைட் மியூசிக்குன்னா லைட்டு தான் பாடிருக்கு, நீங்கள் எப்படி தான் செகண்ட் ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ஆமா.
ஆனால் டெல்லிக்கு அனுப்பினாங்க. அங்கே போய் ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு பாட்டு பாடுவோம்.
ஆ.
அங்கே இந்த எங்கி பாட்டு அதெல்லாம் பாடினேன்.
ஆ. ஆமா.
நான் காம்படிஷனில் என்ன பாடினேனோ அது அங்கே பாடினேன்.
Folk song. ம்.
அங்கே பாடின ரேடியோவில் ரிலே பண்ணுவாங்க.
Folk song.
அப்புறம் ராஜேந்திர பிரசாத் அப்போது அவர்
பிரசிடென்ட்டு.
பிரசிடெண்ட்டு, அவர் கையில் ஃபஸ்ட்டு டைமு நான் Award வாங்கினேன்.
Award. ஆ.
அதான். ஆனால் செகண்ட் ப்ரைஸு நான் கவலைப்படலை.
இது இந்த ஃபோக் சாங். ஓஹோஹோ! ம்.
செகண்ட் ப்ரைஸ் ஆனால் என்ன, அது பெரிய இது தானே, அவர் கையால் கொடுத்தாரு.
பெரிய மேட்டர் இல்ல. ஆமா.
அதுக்கப்புறம் நான் ஒன்று சொல்லட்டுமா,
சொல்லுங்கம்மா.
இங்கே பாலசுப்ரமணியத்துக்கு காம்படிஷனில் செகண்ட் ப்ரைஸ் தான் வந்தது.
நீங்க போனீங்க அதுக்கு.
சினிமாவில் பாடுறதுக்கு முன்னாடி நான் அப்போ ஃபேமஸாக இருக்கேன் சினிமா ஃபீல்டு.
நீங்க போனீங்க அதுக்கு.
என்னை கூப்பிட்டாங்க, சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க, ஜட்ஜி இல்லை, சீஃப் கெஸ்ட்டாக போனேன்.
எனக்கு ஆ. சரி.
இன்னொரு பையனும் இந்த பையனும், அந்த பையனுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸு, பாலசுப்ரமணியத்துக்கு செகண்ட் ப்ரைஸ் வந்தது. ஆனால் ஆக்சுவலாக பாலசுப்ரமணியம் ரொம்ப பிரமாதமாக பாடிருக்கான்.
ஆ.
ஐயோ, இவ்வளோ நல்லா பாடிருக்கானே இந்த பையன் செகண்ட் ப்ரைஸ் கொடுத்தாருன்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது.
நீங்க பேசலையா?
நான் பேசினேன், ஆக்சுவலாக இந்த பையனுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கணும், நான் சொல்லக்கூடாது தான், நியாயம் இல்லை.
ஆ. ஆ. ஆ.
இருந்தாலும் அந்த பையன் வந்து கண்டசாலா வாய்ஸ் வச்சு பாடிருக்காரு.
ம். ஒரு இமிடேஷன்.
தினக்கள் ஒரு மாதிரி பாடுவார் கண்டசால வாய்ஸ்.
ம். தினகரா சுபக.
தினகரன் வாய் அந்த மாதிரி அந்த பையனை தொண்டையில் ஏதோ வச்சு பாடுற போல கண்டசாலை போல் காப்பி பண்ணி பாடிருக்கான்.
ஆமாம்,
ஆனால் பாலசுப்ரமணியம் நேச்சுரலாக தன்னுடைய வாய்ஸ்லேயே பாடிருக்கான்.
அதுதான். அப்போது இதுதான் நியாயம்.
ரொம்ப நல்லா பாடிருக்கான். அந்த பாட்டு கூட ரொம்ப நல்லா இருந்தது, பாவகீதம்.
ஆ
அதை ஆனால் செகண்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. நான் சொன்னேன் பாலசுப்ரமணியத்துக்கு, நீ கவலைப்படாதே, நீ சினிமா ஃபீல்டே வந்தேன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும், நீ ட்ரை பண்ணு, ரொம்ப நல்லா பாடிருக்கே நீ, செகண்ட் ப்ரைஸ் வந்ததுன்னு கவலைப்படாதேன்னு சொன்னேன்.
ஆ ஒன்று ஆ என்ன ஒரு
அதே மாதிரி இப்போ எப்படி இருக்கான், எப்படி பாலசுப்ரமணியம் எவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டான்.
தேவதைகள் ஆசீர்வாதம் பண்ணாங்க உங்கள் வாக்கால். ஆமாம்.
சரி, அப்படி இருக்கட்டும்.
ராஜேந்திர பிரசாத் அவர்கள் உங்களுக்கு அவார்டு தந்தாங்க.
அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஹைதராபாத் போனேன். அப்பப்போ சின்ன சின்ன ப்ரோக்ராம்ஸ்ல எல்லாம் பாடுவேன். அப்போது எங்கள் அம்மா இல்லை. அப்போது எங்கள் மாமனார் மோனோ ஆக்டர், மோனோ ஆக்டிங் பண்ணுவார்.
ஆ ஓஹோ.
அவர் வந்து என் ப்ரோக்ராமில் பாடுறியா, நான் மேக்கப் சேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே நடுவில் ஒரு பாட்டு பாடணும்.
ஆ
ஓ கண்டிப்பாக பாடுறேன்னு சொன்னேன்.
ஆ
அப்படி பாடிட்டே இருக்கும்போது ஒரு காலேஜில், அது ஏதோ காலேஜ், பெரிய காலேஜ், அந்த காலேஜில் ப்ரோக்ராம் நடந்தது.
ம்
நான் போய் நின்னேன் பாடுறதுக்கு.
ஆ
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரே அமக்களம்.
ஆ ஓஹோ.
நானா கருப்பா இப்போ மெலிசா ரெண்டு ஜடை போட்டுண்டு ஒரு மாதிரி இருப்பேன். என்னை பார்த்து அவங்களுக்கு கேலியே இருந்து, இவ என்ன பாடுவா அது இது.
ஆ பாட்டில் தான் பதில் சொல்லணும்.
பாட்டு ஸ்டார்ட் பண்ணதும் எல்லாரும் வாய் அடங்கிடுச்சு.
கிளாப்ஸ்.
கிளாப்ஸ் என்ன டேபிள் மேலே படா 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 கிளாப்ஸ் அடிச்சாங்க. மேரா தில் ये पुकारे आजा, मेरे गम के सहारे आजा, भीगा भीगा है समा ऐसे में है तू कहाँ. இந்த பாட்டு பாடின உடனே ஜனங்க இன்னும் அவங்களுக்கு ஒன்றும் தாங்கலை, உட்கார முடியல.
ஆ ஐயோ பைத்தியமாங்க.
எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. எங்கே இருப்பீங்க, உங்கள் அட்ரஸ் ஸ்டூடெண்ட்ஸு.
சாரி. ஆ
அப்போ எங்கள் மாமனார் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க எங்கள் ஆர்டிஸ்ட்டை, போய் உட்காருங்க எல்லாரும் சொல்லி எல்லோரும் அனுப்பிட்டு அப்புறம் ஒரு அவங்க பரிச்சயம் ஆகிப்போச்சு எங்கள் மாமனாரோட.
ஆ ஆ
எங்கள் நாத்தனார் கூட ஹைதராபாத்தில் இருந்தார்.
ஓஹோ.
அப்போ நாத்தனார் ஆகலை சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
அவங்க வீட்டுக்கு அடிக்கடி நான் போவேன், நாத்தனார் வீட்டுக்கு.
சரி.
ஒரு நாள் என்னாச்சு, நான் அங்கே இருக்கும்போது ராமு வந்தார், என் ஹஸ்பண்ட்.
ஆ சரி, அது வரைக்கும் பழக்கம் இல்லை, தெரியாது.
பழக்கம் இல்லை. அதுக்கு முன்னாடியே ஒரு நாள், ராமு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நாள் என்னாச்சு, எங்கள் மாமனார் ஜேபுலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் ஃபோட்டோ ஒன்று கீழே விழுந்தா சின்ன ஃபோட்டோ, அதை எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம் ம் பார்த்தீங்க.
ஆக்சுவலாக அந்த ஃபோட்டோ பார்த்து நான் லவ் பண்ணேன்.
ஓஹோ.
ஃபஸ்ட்டு இந்த பக்கம் தான் ஆரம்பிச்சது. அவருக்கு தெரியாது அது.
அவரு தெரியாது.
ஆ ஆ.
அந்த ஃபோட்டோ பார்த்து நான் லவ் பண்ணேன் ஆல்ரெடி.
ம்.
ஒரு நாளைக்கு அவர் வந்தார்.
சரி.
அவர் வந்து என் மாமா இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
மிஸ்டர்.
ரொம்ப நல்ல சிங்கரு, கிரேட் சிங்கரு.
ம்.
என் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இப்படி இடையிலே ஒரு பாட்டு பாடுவார். என்ன பாட சொன்னார்.
ம்.
ரசிக்கு பலுமா தில் கியூ லகாயா துசே தில் கியூ லகாயா ஜெசே ரோக் லகாயா ரசிக் பலுமா.
ஆஹா.
இந்த பாட்டு பாடினேன்.
ஆமாம்.
இது பாடினதும் எங்கள் ஹஸ்பண்டு அவ்வளோதான் ஆகிப்போச்சு.
உடனே ஃப்ளாட்டு ஃப்ளாட்டு.
ஐயோ என்ன சிங்கர் இது, இது என்ன சாமானியமான சிங்கரா, உனக்கு புத்தி இருக்கா?
ஆ.
எங்கள் மாமாவை திட்ட ஆரம்பிச்சிட்டார்.
எதுக்கா?
நீ மானோ ஆக்டிங்கில் இடையிலே பாடுறதுக்கு ஒரு பாட்டு பாடுறதுக்கு வச்சிருக்கேன் இந்த மாதிரி சிங்கரு, வேர்ல்டு ஃபேமஸ் ஆக வேண்டிய சிங்கர் இது,
ஆ.
சாதாரண சிங்கர் இல்லை அப்படின்னு சொல்லி சினிமா ஃபீல்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்னு சொல்லி அவர் ஐடியா கொடுத்தார்.
அவர் தான் ஃபஸ்ட் ஐடியா கொடுத்தது. ஆ.
ஆமாம், அவர் மாமாவுக்கு இதெல்லாம் தெரியாது பாவம், அவர் ஒரு மாதிரி அப்பாவி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, மாமனார் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோக்கு ஜெமினி ஸ்டுடியோக்கு லெட்டர் எழுதினார். எங்ககிட்ட ஒரு பொண்ணு இருக்குது, ரொம்ப நல்லா பாடுவா, உங்களுக்கு வேணும்னா கூப்பிடலாம்.
ஆ
இவ்வளோதான், ரெண்டே வார்த்தை. இன்னும் ஏவிஎம் ஸ்டுடியோவில் அந்த லெட்டர் இருக்கும் அநேகமாக.
ஆ ஆ.
ஜெமினிலேருந்து லெட்டர் வரல, நிறையா இந்த மாதிரி ஏதோ வந்துட்டே இருக்கோன்னு சும்மா இருக்காங்க.
அப்படின்னு. ஆ
ஏவிஎம்லேருந்து பிஸ்னஸ் மைண்ட், என்னமோ எந்த புத்தில் எந்த பாம்போ அந்த மாதிரி எண்ணம் அவங்களுக்கு.
ஆ. ஆமாம்.
அவங்க லெட்டர் எழுதினாங்க ஆடிஷனுக்கு வாங்கன்னு சொல்லி.
ஓ, ரிட்டன் லெட்டர் வந்தது. ஓ, வெரி குட்.
சரி, உடனே மெட்ராஸ் வந்துட்டு வந்து ஆடிஷன் கொடுத்தோம்.
ஓஹோ.
ஆடிஷன் கொடுத்தா இதான் ரசிக பலமாக தான் பாடினேன்.
ஆ
மைக் என்கிட்ட வச்சிட்டாங்க.
ஆ
அந்த மிக்சர் ரூம் பின்னால் ஸ்டுடியோவில் எல்லாரும் கும்பல் ஜனங்க கூடிட்டாங்க ஸ்டுடியோவில்.
ஆ ஆ. கிரேட்.
பா என்னம்மா பாடுறது, என்னம்மா பாடுறது, யார் இந்த சிங்கிறது இதுன்னு சொல்லி. சரி, செட்டியார் அவங்க எல்லாம் ரொம்ப ப்ளீஸ் ஆகிட்டாங்க.
ம்.
சுதர்சனம், ஆர் சுதர்சனம், என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாயில, அந்த மியூசிக் டைரக்டர் அவர் தான் அப்போ ஸ்டாஃப் மியூசிக் டைரக்டர்.
ஆமாம் ஆமாம். அற்புதமான. ஆமாம்.
அவரும் கோவர்தன் அவர் பிரதர், ரெண்டு பேரும்.
ஆ.
அவர் வந்து செலக்ட் பண்ணார். அப்புறம் செட்டியார் கூட ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டாஃப் ஆர்டிஸ்ட்டாக மாத சம்பளம்.
ஓஹோ.
அவங்க என்ன பாட்டு இருந்தாலும் நான் எத்தனை பாட்டானாலும் பாடலாம், ஆனால் மந்த்லி சேல்ரி அப்படியே அவங்க என்னை சேர்த்துக்கிட்டாங்க.
மந்த்லி சேல்ரி. ஆ
சேர்த்துக்கிட்டு தினம் கார் அனுப்புவாங்க வீட்டுக்கு. நான் போகிறேன், ஆஃபீஸுக்கு போகிறப்போல தினம் போகணும்.
ஆஃபீஸுக்கு போன மாதிரி போனோம்.
அப்போ தான் முதல்ல வெளியில் 20 பாட்டு பாடின அப்புறம் தான் ஏவிஎம்மில் பாடினேன்.
ஓ, வெளியே பாடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
பர்மிஷன் கொடுத்தாங்க. கொடுக்க மாட்டாங்க ஆக்சுவலாக, கொடுத்துருக்காங்க எனக்கு ஸ்பெஷலாக எனக்கு கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்.
20 சாங்ஸ் வெளியில் பாடினேன். அதில் முதல் பாட்டு வெளியே பாடினது டி சலபத்ராவ்னு சொல்லி அவர் தான் பாட வச்சார்.
தெலுங்கு.
அவர் யாருன்னா இது அமரதீபம் மியூசிக் பண்ணார், ஜாலிலோ ஜிம்கானா அதெல்லாம் பாட்டு பண்ணார்ல அவர்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அது விதியின் விளையாட்டு படத்து பேர்.
படத்து பேர். ஆ.
ஆனால் முதல் ரிலீஸ் என்ன தெரியுமா?
ம். ஆமாம்.
மகதல நாட்டு மேரியன்னு சொல்லி பார்த்தசாரதி மியூசிக் பண்ணுது.
ஆ. ஆஹா ஆஹா.
நானும் பிபி ஸ்ரீனிவாஸ் பண்ணது.
என்ன?
கண்ணுக்கு நேரே குறியன் பாரு அந்த பாட்டு இருக்குது.
ஆ ஆ.
அதுதான் டுவெட்டு. அது first release தமிழில்.
First duet released movie. First தமிழில் பெரிய ஹிட்டாகி பட்டி தொட்டியில் s janaki அப்படின்றது தமிழ்நாடு முழுக்க தெரிய வந்த பாடல் சிங்கார வேலனம்மா.
ம் ம் அது அல்ல.
ஆ
மலரோடு விளையாடும் தென்றலேவா, பிபி ஸ்ரீனிவாசன் பண்ணது.
ஆ.
அந்த படம் தெய்வபலம்.
தெய்வபலம். ஆமாம் ஆமாம்.
அந்த பாட்டு எக்கச்சக்கமாக பாப்புலர்.
ம்.
அதுக்கப்புறம் தென்னங்கீத்து ஊஞ்சலிலே தென்றலில் நீந்திடும் ஓலையிலே சிட்டுக்குருவி ஆடுது தன் பெட்டை துணையை தேடுது.
ஆடுது
சிட்டுக்குருவி ஆடுது தன் பெட்டை துணையை தேடுது.
ஆடுது. ஆஹா ஆஹா
எம்பி ஸ்ரீனிவாசன் அவர் மியூசிக் பண்ணது.
ஆஹா.
இந்த பாட்டு எக்கச்சக்கம் சிலோன் ரேடியோவில் எப்போ பார்த்தாலும் விவித பாரதியில் இந்த பாட்டு தான்.
எங்கே எங்கே? ஆமாம்,
அப்புறம் சிங்காரவேலனே வந்தது.
அது மூணாவது பாட்டு தான்.
ஆக்சுவலாக மூணாவது பாட்டு இல்லை, அது 1960லே பாடினேன்.
ம். ஓஹோ
60ல் எங்கள் பையன் பிறந்து அவனுக்கு 2 மாதம் அந்த டைமில் பாடினேன்.
ஓஹோ. உடனே ம்
ஜூனில் அவன் பிறந்தான், ஜூன் 6. அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து இந்த பாட்டு ரெக்கார்டிங்.
ம்.
அது ஆக்சுவலாக என்ன பாட வைக்கணும் அவங்களுக்கு ஐடியா கிடையாது.
ஆ.
ட்ராக் எடுத்தாங்க. எதுக்கு ட்ராக்குன்னா நாதஸ்வரமும் வாய்ஸு அப்போ எல்லாம் வாய்ஸ் ஸ்டுடியோவில் தனி ரூம் கிடையாது, ஒரே ஹாலில்.
ம். எல்லாம் ஒரே ஹால். ஆமாம்
நாதஸ்வரம் வால்யூம் ஜாஸ்தி, தவுள் நம்ம நம்மான்னு வாசிச்சாங்கன்னா அங்கே வாய்ஸ் மைக்கு பிக்கப் பண்ணும்.
ஆமாம். ஆ.
அது ரேஸ் பண்ணால் இதுக்கு இது அடிபட்டு போயிடும்.
ம்.
அந்த மாதிரி அதனாலே ஒரு ஐடியா. அப்புறம் யார் பாடுறது இந்த ஸ்ருதியிலே, ஸ்ருதி ஜாஸ்தி இல்லை நாதஸ்வரம் ஸ்ருதி, யார் எந்த பாட்டு பாடுறதுன்ற எண்ணம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் அவங்க ட்ராக் எடுத்து வச்சாங்க.
ம்.
அப்புறம் எங்கெங்கே யார் ட்ரை பண்ணாங்க நமக்கு தெரியாது.
சுசீலா லீலம்மா, பி லீலம்மா சொன்னாங்களாம், இந்த பாட்டு இந்த இப்போ இருக்கிற சிங்கர்ஸ்லே இந்த நாதஸ்வரம் ரேஞ்சில் இந்த பாட்டு பாடணுன்னா janaki தவிர வேறு யாரும் முடியாது.
ஆ, உங்கள் பேர் பாடணுன்னா
அந்த அம்மா சொல்லி என்கிட்ட வந்தாங்க.
ஓஹோ, ம்,
ஒரு சிங்கரு இன்னொரு சிங்கரை பற்றி சொல்கிறதுன்னா எவ்வளோ மனசு, எவ்வளோ பெரிய மனசு இருக்கணும்.
எவ்வளோ பெரிய பெருமை. ஆமாம்.